தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எம்ஜிஆர் போட்டியிட்ட தொகுதிகள் எம்ஜிஆர் போட்டியிட்ட தொகுதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். எம்ஜிஆர் ஆரம்பத்தில் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். பின்பு அண்ணாதுரை அவர்களிடம் ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக அவர் திமுகவில் இணைந்தார். திமுகவின் பொருளாளராக அவர் செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திமுக ஆட்சியை பிடித்தது. அந்த தேர்தலில் அவர் பரங்கிமலை தொகுதியில் அவர் போட்டியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அவர் பரங்கிமலை தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மீண்டும் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் பரங்கிமலை தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். பின்பு அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அவர் அருப்புக்கோட்டை தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் எம்ஜிஆர் அவர்கள் மதுரை மேற்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இரண்டாம் முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றார்.
தெரியும் என்ன டைம்னா. நான் வெளில
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அவர் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அந்த தேர்தலில் அந்த தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது எம்ஜிஆர் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று கொண்டிருந்தார்.
கேட்டால் தான் தெரியும்.
அந்த தேர்தலில் வெற்றி பெற்று அவர் மூன்றாம் முறை தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி எம்ஜிஆர் காலமானார்.
இல்லையான்ட்டு வந்தோடனே
எம்ஜிஆர் பரங்கிமலை தொகுதியில் இரண்டு முறை வெற்றி பெற்றார்.
அது அனுப்பாது.
மேலும் அருப்புக்கோட்டை, மதுரை மேற்கு, ஆண்டிப்பட்டி ஆகிய தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். எம்ஜிஆர் ஐந்து முறை தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.